மாவட்டம் முத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் முத்தூர் வல்லநாட்டு கருப்பசாமி துணையோடு ருத்ரா காளை தன் அறிமுக களத்திலே ருத்ரா காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை எப்படியும் முடிந்தே திருவோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மேலூர் நகரை சேர்ந்த காஞ்சிவனம் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அரிகுறிச்சி சாமியார் ராமன் காளை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செங்குட்டையினார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகிறது.
தம்பி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறங்க பாரு, பார்த்து மெதுவா இருங்க பாரு. அப்போ அவரை மெடிக்கல் டீம் கொண்டு வாங்க. பார்த்து பார்த்து தம்பி மெதுவா போ.